வணக்கம். ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். 47 திருமுறை திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் முதலாம் திருமுறை 47 திருவட குரங்காடு துறை, அதாவது ஆடுதுறை பெருமாள்னு வழக்கு. இது நம்ம எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா கும்பகோணம் ஐயப்பேட்டை அருகில திருச்சக்கரப்பள்ளி பாடல் பெற்ற ஒரு ஸ்தலமாகும். வடக்கே 5 கிலோமீட்டர் தொலைவில் திருவையாறு, திருப்பழனத்திற்கு தெற்கே 7 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. ஆடுதுறை பெருமாள், திருவட குரங்காடு துறை, திருச்சிற்றம்பலம். கோங்கமே குரவமே கொழுமலர் புன்னையே கோக்குடி முல்லை வேங்கையே நாழலே விம்மு பாதரிகளே விரவி எங்கும் ஓங்குமாம் காவேரி வடகரை அடை குரங்காடு துறை வீங்கி நீர் சடைமுடி அடிகளார் இடமென விரும்பினாரே. கோங்கு, குரவம், புன்னை, முல்லை, கொன்றை, பாதிரி மலர்கள் விரவி வரும் காவேரியின் வடகரையில் உள்ள குரங்காடு துறையை சிவபெருமான் விரும்பி வீற்றிருப்பார். மந்த மாயிழு மத களிரில மருப்போடு பொருப்பினல் சந்தமா ரகிலோடு சாதியின் பழங்களும் தகைய மோதி உந்துமாம் காவேரி வடகரையடை குரங்காடு துறை எந்தையார் இணையடி எமை உமையர் தொழுதெழு மியல்பினர். யானையின் தந்தங்கள் மலைப்பகுதி சந்தனம், அகில், ஜாதிக்காய் போன்ற மரங்களையும் அலைகள் வாயிலாக கொண்டு வந்து சேர்க்கும். காவேரியின் வடகரையில் உள்ள குரங்காடுதுறையில் உள்ள எம் தந்தையை தேவர்களும் வணங்க வீற்றிருப்பார். முத்து மாமணியோடு முழை வளராமு முகத்துந்தி நுந்தி எத்துமாம் காவேரி வடகரை அடைய குரங்காடு துறை மத்த மாமலரோடு மதி பொதி சடைமுடியடி கடமேல் சித்தமாம் அடியவர் சிவகதி பெறுவது திண்ணமன்றே. முத்துமணியும் சந்தன மரங்களும் காவேரி ஆறு தொண்டு வர வடகரையில் உள்ள குரங்காடு துறையில் ஊமத்த மலரையும் பிறைமதியையும் சூடி சிவன் வீற்றிருப்பார். அவரை சிந்திப்பவர்கள் அடியவர்கள் சிவகதி பெறுவார்கள். கரியுமாம் இலகோடு கதலியின் பழங்களும் கலந்து நுந்தி எரியுமாம் காவேரி வடகரை அடை குரங்காடு துறை மறியுளம் லாங் கையினர் மலரடி தொழுதெழ மருவும் உள்ள குறியினார் அவர் மிக கூடுவார் நீடு வானுலகினூடே.
மிளகும் வாழையும் கலந்து காவேரியில் விந்தி வர வடகரையில் உள்ள குரங்காடு துறையில் மானை கையில் ஏந்தி சிவபெருமான் விளங்குகின்றார். அவரின் திருவடியை வணங்குபவர்கள் வானுலகில் மகிழ்ந்திருப்பர். கோடிடை சொரிந்ததேன் எனும் கொடும் கொண்டல்வாய் விண்ட முன்னீர் காடுடை பீலியும் கடருடை பண்டமும் கலந்து நுந்தி ஓடுடை காவேரி வடகரையடைய kurangadu thurai பீடுடைய சடை முடியலகால் ரீமன பேணினாரே. பேணினாரே. தேனும் மயிர் பீலியும் மலைச்சாரலில் உள்ள பண்டங்களும் சுமந்து வரும் காவேரியின் வடகரையில் உள்ள குரங்காடு துறையில் சடைமுடி கொண்ட பெருமான் வீற்றிருக்கின்றார். கோல மாமலரோடு தூபமும் சாந்தமும் கொண்டு போற்றி வாலியார் வழிபட பொருந்தினார். திருந்துமாம் கனி கலிந்திரு ஆளுமாம் காவேரி வடகரை அடைய kurangadu thurai நீலமாமணி மிடற்றடிகளை நினைய வல் வினைகள் விடை. நறுமலர் தூபமும் சந்தனமும் போற்றி வாலி வழிபட்ட தலமானது மாங்கனிகளை முந்தித் தள்ளி வரும் காவேரியின் வடகரையில் உள்ள kurangadu thurai அங்குள்ள நீலகண்டனை வணங்கியவர்களுக்கு தீவினை நீங்குமே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.